வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் என்னென்னு வந்து தலைவரோட ரசிகர்களுக்கு பல பேருக்கு வந்து ரொம்ப அற்புதமாக தெரிஞ்சிருக்கும். டைட்டில் பார்த்தோன்னே சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும். கூலி படம் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸில் இது வரைக்குமே ரெக்க எந்த ரெக்கார்டுமே வந்து முறியடிக்க முடியாத அளவுக்கு பெரிய ரெக்கார்ட் ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கிறாங்க. ஐங்கர் இன்டர்நேஷ்னலாக வந்து எண்பத்தோரு கோடி வாங்கியிருக்கிறதா சொல்லப்படுது. தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட வாங்கிறதுக்கு ரெடியாக இருந்திருக்காங்க. எம்ஜின்னு சொல்லுவாங்க, மினிமம் கேரண்டி மெத்தடில். அதாவது படத்துடைய லாப நட்டம் வந்து வந்துச்சுன்னா கூட வந்து ப்ரொடியூசர் திருப்பி கொடுக்க தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் வந்து தமிழ் சினிமா வரலாற்றிலே மிக அதிகமான விலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸில் வந்து பிஸ்னஸ் பண்ண கொடுத்துருக்காங்க. இப்போ எண்பத்தோரு கோடினா நூற்றறுபது கோடிக்கு மேலே கலெக்ஷன் வரும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்குறாங்க. அதனால தான் எண்பத்தோரு கோடிக்கு வந்து வாங்கப்பட்டிருக்குது. உடனே இதை வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஐயோ நம்ம எதிர்பார்த்துருந்தா நம்ம வந்து ஜனநாயகன் படத்துக்காக பயங்கரமாக உருட்டிட்டு இருந்தோமே எழுபத்தஞ்சு கோடின்னு சொல்லிட்டு திடீர்னு என்ன எண்பத்தோரு கோடிக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்து ஆச்சரியமாக சில பேர் வந்து உருட்டிட்டு இருந்தாங்க. உடனே என்ன பண்ணிட்டாங்க, சில பேஜை வச்சுக்கிட்டு அறுபத்தெட்டு கோடிக்கு தான் வியாபாரமாயிருக்கு, ஜனநாயகன் தான் நம்பர் ஒன்ல இருக்குது, அப்புறம் ரஜினி சார் வந்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சாருக்கு கீழே இருக்கிறாரு அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து இந்த ஆன்லைனுக்குள்ள இருக்கிற இந்த டாக்ஸிக் மனநிலையில் இருக்கிற சில ரசிகர்கள், அதாவது எல்லா ரசிகர்களுக்குள்ளேயுமே நல்லவங்களும் இருப்பாங்க, டாக்ஸிக் மனநிலையில் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. நான் நிறைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ அதே மாதிரி வந்து விஜய் சாரோட ரசிகர்களை வந்து இந்த ஆன்லைனுக்குள்ளே வந்து உருட்டிட்டு இருக்கிற சில பேர், மற்ற ரசிகர்கள்னே வச்சுக்கலாமே, எதுக்கு ஒருத்தவங்க மட்டும் பர்டிகுலராக சொல்லணும். எல்லா ரசிகருக்குள்ளே இருக்கிற இந்த டாக்ஸிக் மனநிலையில் இருக்கிற ரசிகர்களுடைய அந்த டா டாக்ஸை வந்து நம்ம அதிகமாக பேசாமல் இருந்தாலே இந்த இண்டஸ்ட்ரி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தைந்து வயதில் ஐம்பது வருஷம் வந்து சினிமாவில் வந்து கடக்கிறாரு. அவர் வந்து இவ்வளோ பெரிய வியாபாரத்தை இது வரைக்கும் வந்து இப்போ கரண்ட் ஜென்ரேஷனில் இருக்கிற எல்லா ஹீரோவோட மிகப்பெரிய வியாபாரத்தில் வந்து ஒரு படத்தை வந்து விற்றுருக்காரு. படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வியாபாரம் ஆயிருக்கு அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. எழுபத்தஞ்சு வயசுலையுமே மாஸ் ஹீரோவாக ஒரு படத்தில் நடிக்கிறது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. இது உடனே என்ன பேர் நிறைய பேர் என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா ஆன்லைனில், ரஜினி சார் வந்து தனியாக நடிச்சுக்கிட்டு கொடுக்க முடியாதா, தனியாக நடிச்சு பண்ண முடியாதா? ரஜினி சாரோட ப்ரைமில் அவர் பண்ணாத விஷயங்களே கிடையாது. நீங்கள் இருபத்தி ஒன்பது வருஷங்கள் நீங்கள் வந்து எங்கே வேணாலும் கணக்கெடுத்து பாருங்கள். சிவாஜி படம் வரைக்கும் இல்லை, எந்திரன் படம் வரைக்குமே இருபத்தொம்பது வருஷங்கள் ரஜினி இண்டஸ்ட்ரின்னு பேசப்பட்டிருந்த இண்டஸ்ட்ரி இது இன்ன வரைக்குமே கூட. இது வரைக்குமே கடந்த முப்பது வருஷங்களில் இது ரஜினி சாருடைய இண்டஸ்ட்ரி கிட்ட தான் இன்னும் நம்பர் ஒன்ல இருக்குது. இப்போ வந்து தமிழ் சினிமாவில் கூட அவரோட இண்டஸ்ட்ரி கிட்ட தான் அதிக பட்ச கலெக்ஷனில் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டாவது இடத்துலையும் ஜெயிலர் தான் இருக்குது. அதுக்கப்புறம் தான் மற்ற படங்கள் எல்லாமே வருது. இத்தனைக்கும் மற்ற எல்லா படங்களுமே பெரிய கலெக்ஷன் பண்ண எல்லா படங்களுமே மல்டி ஸ்டாரிங் படம் தான். ஆனால் ரஜினி சாரை மட்டுமே முன்னிறுத்தி பண்ணப்பட்ட படங்கள் எத்தனை படங்கள் இண்டஸ்ட்ரி ஹிட்டில் இருக்குது? ஏன் படையப்பா படம் வந்து ரஜினி சார் முன்னிறுத்தி வந்து பண்ணப்பட்ட படம் கிடையாதா? பாஷா படம் வந்து ரஜினி சாரை முன்னிறுத்தி பண்ணப்பட்ட படம் கிடையாதா? அண்ணாமலை கிடையாதா? அருணாச்சலம் கிடையாதா? அவரோட லைஃப்பில் வந்து இண்டஸ்ட்ரி கிட்ட எல்லாமே அவரை முன்னிறுத்தி பண்ணப்பட்ட படங்கள் தான். இப்போ இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இன்னும் பெரிய அளவிற்கு வந்து பிஸ்னஸை நோக்கி வந்து நகர்ந்து போகுது. ஒரு காலத்தில் எப்படி இருந்துச்சுன்னா படம் ரிலீஸ் ஆகிற இடத்து த இடம் வந்து அதிகப்படுத்திட்டே போவாங்க. இப்போ தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகும், கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, அதுக்கப்புறமேட்டு ஓவர்சீஸில் வந்து ரிலீஸ் ஆகும். இதுதான் வந்து வியாபார எல்லையாக இருந்துச்சு. இப்போ எல்லா படங்களுமே எல்லா இடங்களையுமே ரிலீஸ் ஆகுது. அப்போ என்ன பண்ணணும், இப்போ இந்த படங்களுக்குள்ளே வருகின்ற ஆர்டிஸ்டோட எண்ணிக்கை அதிகப்படுத்துறாங்க. ஒவ்வொரு இண்டஸ்ட்ரி சார்ந்தவங்களும் வளர்றாங்க. இப்போ ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா கூலி படத்தில் வந்து அமீர் சார் அமீர்கான் சார் வந்து பார்த்தீங்கன்னா கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ணுறாரு. அதே மாதிரி வந்து நாகார்ஜுன் சார் வந்து ஒரு கேரக்டர் நடிக்கிறார், உபேந்திரா சார் வந்து ஒரு கேரக்டர் நடிக்கிறார் அப்படின்னா உபேந்திரா சாருடைய ஹையஸ்ட் கலெக்ஷன் படம் எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஐம்பது கோடிக்குள்ளே தான் இருக்கும். நாகார்ஜுன் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் கலெக்ஷன் படம் என்னவா இருக்கும்? நூறு நூற்றம்பது கோடிக்குள்ளே தான் அவரோட படங்கள் ஹையஸ்ட் கலெக்ஷன் படமே இருக்கும். அதே மாதிரி வந்து நம்ம ஜெயிலர் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட சிவராஜ் குமாரோட மேக்ஸிமம் கலெக்ஷனே வந்து வந்து நாற்பத்தஞ்சு கோடி ஐம்பது கோடி தான் இருக்கும். நம்மளுடைய மோகன்லால் சாருக்கு மட்டும் தான் இரநூத்தம்பது கோடி கலெக்ஷன் பண்ணப்பட்ட படம் இப்போ லூசிஃபர் டூவில் தான் வந்திருக்குது அவருக்கே. ஸோ ரஜினி சாருக்கு அவர் வந்து ஹீரோ நடிச்ச எந்திரன் திரைப்படமே அப்போ முந்நூற்றி எழுபத்தஞ்சு கோடி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் ஆயிருக்குன்னு சொல்லப்பட்டுச்சு. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஓ திரைப்படம் வந்து எட்நூறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் ஆயிடுச்சு, கலெக்ஷன் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி ஜெயிலர் திரைப்படம்னு அறுநூத்தி ஐம்பது கோடி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுச்சுன்னு சொல்லப்படுது. இது எல்லாமே இப்போ சிவராஜ் சார் சிவராஜ்குமார் சார் நடிச்ச அந்த எட்டு நிமிஷங்களும் மோகன்லால் சார் நடிச்ச அந்த பத்து நிமிஷங்களும் தான் அந்த படத்துடைய வெற்றிக்கு காரணம்னு சொல்லி நீங்கள் பேசிட்டு இருந்தீங்கன்னா அப்போ என்ன ஒரு மனநிலையில என்ன ஒரு சினிமா புரிதல் இவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயமே தெரியல. யார் ஹீரோங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் எவ்வளோ பெரிய தேரை கூட்டி இழுத்தாலுமே தேரை வந்து பார்த்தீங்கன்னா யாரை சுமக்குது, எந்த கடவுளை சுமக்குது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். யார் வேணாலும் தேரை வச்சிடலாம், யார் வேணாலும் தேரை பூட்டிடலாம். அந்த கடவுள் மேலே மக்கள் வச்சிருக்க பக்தியை பொறுத்து தான் அந்த தேரை இழுக்கிறதுக்கான கூட்டம் வரும் அப்படிங்கிறது இங்கே முக்கியமான விஷயம். இங்கே பல பேருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது, எப்படிங்க ஜெயிலர் படத்துக்கு இவ்வளோ நெகட்டிவான விஷயங்கள் சொல்லி அந்த படம் எப்படி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது அப்படிங்கிற மிகப்பெரிய ஆச்சரியம். அது எப்படி இருபத்தெட்டு நாள் முப்பது நாள் தொடர்ந்து தேட்டர் ஃபுல்லாக ஃபுல்லாக ஓடிட்டே இருந்துச்சு. ஒரே விஷயம்தான், ரஜினி சார் வந்து தன்னுடைய மேனுவல் ஒர்க்கில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து நம்பிக்கை வச்சிருக்காரு. வெறும் ஆன்லைனுக்குள்ளே நடக்கிற விஷயங்களையோ இல்லை கிம்மிக்ஸ் பண்ணி இந்த ப்ரொமோஷன் பண்ணுற விஷயங்களோ அது பெரிய நம்பிக்கை கிடையாது. ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் பண்ணுவாங்க, அதே மாதிரி ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க, அதே மாதிரி வந்து டிஸ்ட்ரிபியூஷன் வாங்கினவங்க மட்டும்தான் வந்து பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை பண்ணிட்டு இருக்கிறாங்களே தவிர ப்ரொமோஷனு அவர் அவருடைய படங்களை பற்றி பேசுகிற அந்த ஆடியோ லான்ச்சில் வந்து பேசுகிற பேச்சை மட்டும்தான் மிகப்பெரிய ப்ரொமோஷன் மெட்டீரியலாக அவர் கருதுறார். நேரடியாக மக்களை வந்து நம்ம மக்கள்கிட்ட பேசுகிற விஷயத்தை தான் அவர் ப்ரொமோஷன் விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிறார். அதுதான் அவருடைய சக்ஸஸ் ஃபார்முலா அப்படின்னு நினைக்கிறேன். அவர் வந்து நேரடியாக மக்கள்கிட்ட பேசுறது பெரிய ரீச் கிடைக்கும் அப்படின்னு அவர் நம்புறாரு. இது வரைக்கும் அது அவரோட லைஃப்பில் ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்குது. இப்போ என்ன பண்ணுறாரு, தமிழ் இண்டஸ்ட்ரியில் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நகர்த்துறாரு. மல்டி ஸ்டாரிங். இப்போ ரஜினி சாருடைய படங்கள், இப்போ ரஜினி சாருங்கிற ஒரு ஆள் இல்லைன்னா இந்த கூலி திரைப்படத்தில் இந்த பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் நடிக்க வந்துருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை ஜெயிலர் டூவில் வந்து பாலகிருஷ்ணாலாம் கூட்டு வந்து நடிக்க வச்சிட முடியும்னு நினைக்கிறீங்களா? ரஜினி சார் அந்த ஐம்பது வருஷம் அவர் வந்து ஹேண்டில் பண்ணுற அந்த லெகசி இருக்குல்ல, அதை நம்பி தான், அது மேலே வச்சிருக்க மரியாதையினால தான் இத்தனை பெரிய ஆர்டிஸ்ட் வந்து நடிக்கிறாங்க. அதுதான் இங்க மிக முக்கியமான விஷயம். இப்போ லால் சலாம் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கலெக்ஷன் போல, அதே மாதிரி வந்து வேட்டையன் திரைப்படம் வந்து பெரிய கலெக்ஷன் போல, இந்த திரைப்படம் பெரிய கலெக்ஷன் வந்துச்சு அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. வேட்டையன் திரைப்படம் வந்து அந்த கலெக்ஷன் வரைக்கும் வர அளவுக்கு தான் அந்த படம் எடுக்கப்பட்ட திரைப்படமே. அது வந்து சோசியல் மெசேஜ் இருக்க படம். அந்த படத்துடைய கலெக்ஷனை வந்து நீங்கள் ஜெயிலர் கூட வந்து கம்பேர் பண்ண முடியாது. லால் சலாம் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய விக்ராந்தும் அதே மாதிரி வந்து விஷ்ணு விஷால் ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்த திரைப்படம். அந்த திரைப்படத்தில் ரஜினி சார் வந்து ஒரு கெஸ்ட் அப்பியரன்ஸ், அந்த கெஸ்ட் அப்பியரன்ஸுக்கு உண்டான கலெக்ஷன் எவ்வளோ வருமோ அதுதான் வரும். இப்போ மற்ற ஹீரோஸ்லாம் கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ண படத்துடைய கலெக்ஷன் என்னென்னு எடுத்து பார்க்கலாமா? இப்போ அஜித் சார் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் இங்கிலீஷ்னு ஒரு படம் நடிச்சார், அந்த படத்துடைய கலெக்ஷன் என்னென்னு பார்த்துலாமா? விஜய் சார் வந்து பட்டியல்னா பட்டியலோ பட்டியல் இல்லை, அது பேர் என்னது, பந்தயம்னு ஒரு படம் நடிச்சாப்ல, சுக்கிரன் ஒரு படம் நடிச்சாப்ல, அந்த படம் தான் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆச்சா? கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ண படம்லாம் பெரிய கலெக்ஷன் ஆச்சா?
அந்த நேரத்தில் சொல்கிறேன், இந்த டைமுக்கு நான் கம்பேர் பண்ணலாம், அந்த நேரத்துக்கே சொல்கிறேன். ஒவ்வொரு திரைப்படங்களுமே எதற்காக எடுக்கப்பட்டது, அந்த படத்துக்குன்னு ஒரு வேல்யூ கிரியேட் பண்ண முடியும். அந்த வேல்யூ வந்து அது கிரியேட் பண்ணியிருக்குது. லால் சலாம் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா தேட்டரில் வந்து எதிர்பார்த்த கலெக்ஷன் அந்த டைமில் வரல அப்படிங்கும்போது அந்த ப- திரைப்படம் வந்து ஓடிடியில் வந்து பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிசீவ் பண்ணப்படுது. ஆனால் சில திரைப்படங்கள், இந்தியன் டூ திரைப்படம் வந்து ஓடிடியில் அடி வாங்குது, தேட்டர் தேட்டரில் அடி வாங்குது. அதே மாதிரி வந்து தக் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் அடி வாங்குது, தேட்டரில் ஆல்ரெடி அடி வாங்கிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓடிடியில் என்ன ஆக போகுது அப்படிங்கிறது பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஸோ இது எல்லாமே வந்து வியாபாரம் சம்மந்தப்பட்டது. வெறும் வந்து நமக்கு ஒரு நடிகரை பிடிக்கும், அதனால வந்து மற்ற எல்லா நடிகரையுமே வந்து அவமானப்படுத்தி பேசுகிறதோ, ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தப்பான டேட்டாஸை மட்டுமே போட்டு பேசிட்டு இருக்கல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அதனால இந்த இண்டஸ்ட்ரிக்கு என்ன பலன் வரப்போகுது? ஒன்றுமே கிடையாது. இங்கே இருக்கிற பல ரிவ்யூவர் உட்பட எல்லாருமே என்ன இருக்காங்கன்னா, எல்லாருமே வந்து ஒரு சார்ந்து அப்படியே பேசி பழகிட்டாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு வந்து விஜய் சார் பிடிக்குன்னா விஜய் சார் சப்போர்ட் பண்ணி பேசுங்க, ரஜினி சார் பிடிக்குன்னா ரஜினி சார் சப்போர்ட் பண்ணி பேசுங்க, இதில் எந்த வித தப்புமே கிடையாது. ஆனால் ஆனால் பொதுவான ஒரு சினிமா சம்மந்தப்பட்ட விஷயத்தை பேசும்போது நீங்கள் பொதுவான ஆளாக தான் பேசி ஆகணும். நீங்கள் அங்கே போயிட்டு வந்து என்னுடைய நான் வந்து ரஜினி சாரோட ஃபேனாக இருக்கேன், அப்போ ரஜினி சார் எது பண்ணாலுமே அந்த படம் நல்லா இல்லைனா கூட நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருப்பாங்கிறதுலாம் அர்த்தம் கிடையாது. எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லு, ஆனால் எல்லாத்துக்கும் பிடிக்குன்னு சொல்லக்கூடாது. பிடிக்கலையா நீ படம் பார்க்க உனக்கு தகுதியே கிடையாதுன்னு சொல்லவே கூடாது. அது எந்த ஒரு நடிகருடைய ரசிகனா கூட நீங்கள் இருந்துட்டு போங்க, கிடையாது. ரஜினி சார் தன்னோட லைஃப்பில் எப்படி முன்னேறினாரு, கமல் சார் எப்படி முன்னேறினாங்க, அவங்க லைஃப்பில் அவங்க பட்ட தோல்விகளை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணி தான் தீரணும். இந்த படம் சரியாக போகலையா, ஆமாம் சரியாக போகலின்னு சொல்லி தான் ஆகணும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக அந்த அவங்க அடுத்த ஸ்டேஜுக்கு போயிருக்கவே முடியாது. இதை ஏற்றுக்கிற மனநிலை வந்து ரசிகர் மத்தியிலே இருந்துச்சு. ரஜினி சாரோட படம் பிடிக்கலைன்னா முதல்ல பிடிக்கலன்னு சொல்கிறவனே ரஜினி ரசிகனாக தான் இருப்பான். ஆன்லைனுக்குள்ளே சும்மா வந்து எனக்கு இந்த சீன் பிடிச்சி அந்த சீன் பிடிச்சிருச்சுன்னு படத்தை ப்ரொமோட் பண்ணுவான், எப்படியாவது படத்தை பார்க்க வைக்கலாம் அப்படின்னு ப்ரொமோட் பண்ணுவானே தவிர, ஆனால் உள் மனசுக்குள்ளே எனக்கு இந்த படம் பிடிக்கலன்னு அவன் சொல்லிடுவான். ஆனால் இங்கே இருக்கிற பல ரசிகர்கள் எதை வேணாலுமே வந்து படம் பிடிக்கலிங்கிற வார்த்தையை வாயிலிருந்து வரக்கூடாது அப்படி சொல்லிட்டா நம்மளுடைய தலைவருடைய படம் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டோம், அப்படி கிடையாது. தப்பான ஒரு படத்தை உங்களுடைய தலைவர் பண்ணுறாங்கன்னா அதை வந்து சுட்டி காட்ட வேண்டிய முதல் வேலை உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, அடுத்த ரசிகர்கள் உங்களை சுட்டி காட்டிடுவாங்க. அதை நீங்கள் ஏற்றுக்கிற மனநிலைக்குள்ள வந்தாதான் உங்கள் தலைவர் தலைவர் வளருவார், தளபதி வளருவார், தலை வளருவார், யாராக இருந்தாலும் வளருவாங்க. இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். எழுபத்தைந்து வயதில் ஐநூறு கோடி ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் செய்யப்பட்டு ஓவர்சீஸில் மட்டும் எண்பத்தோரு கோடி ரூபாய் இது வரைக்கும் ஆல் டைம் ரெக்கார்டு வந்து பிஸ்னஸ் பண்ணுற ஒரே ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே ரஜினி சார் மட்டும்தான். அந்த ஒரு விஷயத்துக்காகவே நம்ம காலர் தூக்கி விட்டுக்கலாம். அதை தூக்கி விட்டுக்கிட்டாதான் நம்ம இண்டஸ்ட்ரி வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தாலும் சரி, என்ன கருத்து இருந்தாலும் சரி, அதை கமெண்ட்டில் போடுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் இண்டஸ்ட்ரி வளரணும். தமிழ் இண்டஸ்ட்ரி பார்த்து எல்லாருமே வந்து பெருமைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க, பயங்கரமாக வந்து பார்த்து புகழ்ந்துட்டு இருக்காங்க. வெறும் வந்து சோசியல் மெசேஜ் சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு இண்டஸ்ட்ரியாக மட்டுமே இல்லாமல் மிகப்பெரிய அளவுக்கு வந்து கலெக்ஷன் பார்த்துட்டு இருக்க ஒரு இண்டஸ்ட்ரியாக இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணிட்டு போகிறது ஒரே காரணம் என்னென்னா, அவங்க எல்லாருமே ஊர் கூடி ஒரு தேர் இழுக்கிறாங்க. நம்ம அப்படி இல்லை, ஆளாளுக்கு ஒரு பக்கம் இழுத்துட்டு இருக்கோம். அதனால தான் தேர் மிகப்பெரிய ஒரு இடத்தை நோக்கி வந்து நகர மாட்டேங்குது. புரியும் நினைக்கிறேன். மறுபடியும் உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக சரி கமெண்ட்டில் போடுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம்.